ஆண்களுக்கு புரோஸ்டேட் பயாப்சி எப்படி செய்யப்படுதுன்னு நினைக்க யோசிச்சிருக்கீங்களா? பயாப்சி என்பது வந்து ஒரு சிறிய திசு மாதிரியை எடுத்து அதில் புற்றுநோய் உள்ளதா என்பதை சோதிப்பதாகும். இதில் வெறும் சில நொடிகளே செய்யப்பட்டு விரைவான முடிவுகளை தரும். முதல்ல நோயாளிக்கு அனஸ்தீசியா மயக்க மருந்து கொடுத்து அவர்களுக்கு எந்த வலியும் தெரியாதவாறு பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு அல்ட்ராசவுண்ட் கருவியை புரோஸ்டேட் சுரப்பியில வந்து தெளிவான படத்தை பெறறதுக்கு மலக்குடல் வழியா வந்து செலுத்துவாங்க. இந்த அல்ட்ராசவுண்ட் கருவி வந்து மருத்துவர்களுக்கு வழிகாட்டும். முக்கியமாக துல்லியமான இடத்துல பயாப்சி ஊசியை வந்து செலுத்த முடியும். பயாப்சி வந்து பொதுவாக இரண்டு வழியில செய்யப்படும். ஒன்று வந்து சிறுநீர் பாதை வழியா, அதாவது டிரான்ஸ்யூரித்ரல்னு சொல்லுவோம். அல்லது ஆசன வாய்க்கு பின்னால் உள்ள தோலின் வழியா செய்வது, அதை வந்து டிரான்ஸ்பெரினியல்னு சொல்லுவோம். எந்த ஒரு வழியிலுமே வெவ்வேறு திசு மாதிரிகளை வந்து சேகரிக்கப்பட்டு அது வந்து ஆய்வுக்காக ஆய்வகத்துக்கு அனுப்பப்படும். பயாப்சிக்கு பிறகு விந்தணுவில் வந்து சில நாட்கள் வந்து ரத்தம் காணப்படலாம். இது ஒரு சாதாரண செயல்முறை. எனவே உங்களுக்கு புரோஸ்டேட் பற்றிய சந்தேகம் இருந்துச்சுன்னா மருத்துவரிடம் நல்ல ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் அதிகமான ஸ்ட்ரெனியூஸான ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 வாரம் உங்களுக்கு வந்து மற்றபடி ஃபீவர் இல்லை வந்து ப்ளீடிங் ரொம்ப ஹெவியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தயவுசெய்து உங்கள் மருத்துவரை முதல் போய் பார்க்கணும்.